வராகி அம்மா கும்பிடவர்களும் வாதிராதன் ஏன் சொன்னா அப்படின்னா அவங்க வாக்கு வன்மையை தருவாங்க. ஒரு 15-16 நாளுக்கு அப்புறம் விளக்கை தேய்க்கிறேன். இன்றைக்கும் என்னோடய சேனல் இருக்குது. அந்த விளக்குடைய காமாட்சி முகமே வராகி முகமாக மாறிடுது.
ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய்
இந்த விளக்கிலேயே அம்மா தனக்கு வேண்டியதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. இந்த பஞ்சமுக விளக்கை ஏற்றிட்டு வராகி அம்மாவை ஓம்
பூமியை பிளக்கும்
எங்கெல்லாம் முருகனுடைய இருப்பிடங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் கன்னிமார் ஓடையில் சப்த கன்னிகளுடைய கோயில்கள் இருக்கும்.
நீயே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய், உன் கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை கண்களே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய்.
அடுத்ததாக ஒரு கேள்வி ராஜிமா கேட்டாங்க, முருகனை கும்பிட்றாங்களேன்னு. நீங்கள் வந்து கந்த குரு கவசத்துலன்னா பார்த்தீங்கன்னா கன்னிமார் ஓடையிலே அப்படின்னு வார்த்தைகள் வரும். எங்கெல்லாம் முருகருடைய சந்நிதி இருக்கோ, குன்றுதோறும் இருப்பவர் முருகன், குறிஞ்சிக்குரிய தலைவன் முருகன், மலையும் மலை சார்ந்த இடம் முருகன். எங்கெல்லாம் முருகனுடைய இருப்பிடங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் கன்னிமார் ஓடையில் சப்த கன்னிகளுடைய கோயில்கள் இருக்கும். பிராமி, கௌமாரி, மாகேஸ்வரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டேஸ்வரி, இந்த கோயில்கள்லாம் இருக்கும். அப்போது முருகன் இருக்கின்ற இடமெல்லாம் அந்த மலையும் மலையும் சார்ந்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு காளியாக, தெய்வமாக, சப்த மாதர்களாக, கன்னியாக இருப்பவர் யார் என்று சொன்னால் இந்த வராகி அம்மா. அப்போ முருகனை பிடிக்கும்போது வராகி அம்மா வருவாங்க, வராகி அம்மா பிடிக்கும்போது முருகன் வருவாங்க. ரெண்டு பேருக்கு என்ன ஒத்துமை? ரெண்டு பேரும் போர்க்கடவுள். அந்த காலத்து ராஜராஜ சோழனோ பல மன்னர்கள் போர் செய்தார்கள். இன்று நம்ம சாமானிய மனிதர்களிடமே போர் புரிந்து கொண்டிருக்கிறோம். மறைமுக எதிரிகளாக வார்த்தைகளாலும் சொல்லாகவும் நம்மளோட வாதிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு போர்பட்ட இந்த கலியுக வாழ்க்கையில நமக்கு காப்பாத்துகின்ற ஒரு அம்பிகையாக யார் இருக்கிறார் என்றால் இந்த வராகி அம்மா. அதனால்தான் ராஜராஜ சோழன்ல கொற்றவைன்ற ஒரு அம்சம் இருந்தது. அந்த கொற்றவை காளி யார் என்று சொன்னால் இந்த வராகி அம்மா. அதே போல நம்மளுடைய எதிரிகளை அழிக்கின்ற கொற்றவையாக இருப்பவர் யார் என்று சொன்னால் வராகி அம்மா. வராகி அம்மா கும்பிடவர்களும் வாதிராதன் ஏன் சொன்னா அப்படின்னா அவங்க வாக்கு வன்மையை தருவாங்க, வலிமையை தருவாங்க. நம்ம கோழியாக வந்து நம்ம குமுற வேண்டாம், அவங்க எதிரிக்கு எதிரி நம்ம பேச்சாற்றலை தருவாங்க, வலிமையை தருவாங்க. இதை தான் வராகி அம்மாவுடைய மிகப்பெரிய சிறப்பு. சொன்னாங்க இது மாதிரி வராகி அம்மாவை வந்து நம்ம வந்து ஒரு வருட காலத்துக்கு கும்பிடக்கூடாது, 2 வருட காலத்தில் வீட்டில் இறந்தவங்கன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் நான் வராகியும் நானுன்னு சொல்கிறேன். அம்மா எங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும் போது எங்கள் கணவருடைய அம்மாவுக்கு இறந்து விட்டாங்க. ஒரு 16 நாள் கிட்டத்தட்ட விளக்கேற்றலை. அதுக்கு முன்னாடி 15 நாள் நான் வந்து கோயில் கோயிலாக பயணம் செய்வோம் குடும்பத்தோடு நாங்கள். அப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே விளக்கேற்றலை. அன்றைக்கு வந்தபோது நாங்கள் சோட்டானிக்கரைனா போயிட்டு வரும்போது இந்த கேள்விப்பட்டு ஒரு 15-16 நாளுக்கு அப்புறம் விளக்கை தேய்க்கிறேன். இன்றைக்கும் என்னோடய சேனல் இருக்குது. அந்த விளக்குடைய காமாட்சி முகமே வராகி முகமாக மாறியது. அதுக்கு அடுத்ததாக 2021 ஜனவரி நான் உடனே இவங்கெல்லாம் அவங்களோட வீட்டில் கலந்துக்கிறாங்க. நான் இங்கே கையில் வச்சுருக்கேன் வராகியை தேய்ச்சிருக்க விளக்கெல்லாம். எதில் திருவேற்காடு கருமாரி, இப்போ தாரணியோட அக்கா ஜெயா வந்து திருவேற்காடு கருமாரி பற்றி தலபுராணம் பண்ணாங்க 92ல். அப்போ அங்கிருந்து கருமாரி அம்மனுடைய ஆட்சி தொடர்கிறது. அந்த கருமாரி அம்மனுடைய விளக்கும் வராகி அம்மா முகம். எந்த விளக்கு எடுத்தாலும் வராகி அம்மா முகம். எனக்கு பெரிய ஆச்சரியம். அந்த புகைப்படம்னா இருக்குது. இப்போ நான் அதுக்குன்னே இந்த ஃபோனை எடுத்து வச்சேன், மறந்துட்டேன், விவோ ஃபோனு. அதுக்கப்புறம் அந்த விளக்கை ஃபோட்டோ எடுத்துட்டு ராத்திரி 11 மணிக்கு லண்டனில் இருக்க ஒரு அருணின்ற ஒருத்தங்களுக்கு அந்த ஃபோனை எடுக்கிறேம்மா. அப்படியே நீல கலரில் வெள்ளி காப்போட தானாக தொலைபேசியில் வராங்க அம்மா, செல்பேசியில். அடுத்தது அடுத்த நாள் காலையில் 2 நாள் பொறுத்து இவங்க அண்ணன் சன் டிவிலேருந்து வராரு, திரு லோகநாதன் கேமராமேனு. அவர்கிட்ட கேட்குறேன், அண்ணன் இது ஏதாவது ஃபோட்டோகிராஃபி சேஞ்சஸ் இருக்குமா? இவரும் என் கணவர் ஒளிப்பதிவாளர் தான். ஆனால் மூணாவது மனுஷங்கிட்ட கேட்கலான்னு அந்த விளக்கு எடுத்த புகைப்படத்தை காட்டுறேன். அவர் முன்னாடி மஞ்சள் குழம்போட வராகி அம்மா வராங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சது தாங்க இன்னி வரைக்கும் உலகத்தில் இந்த மகாவராகி டிவியின் மூலம் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றும் போது நீலமும் ஆரஞ்சு கலரும் வந்து புகைப்படம் எடுத்து அனுப்பிச்சா அம்மாவுக்கு வேண்டிய வேர்க்கல்லையா, ஆழ்வழி கிழங்கா, வழிபோக்கா நடக்கிற பூவா, இப்போ கூட சமீபத்தில் கூட ஒருத்தங்க வீட்டில் ராமேஸ்வரத்தில் பூ வந்திருக்கு, பார்த்தா அது செம்பருத்தி பூ, வீட்டில் இருக்கான்னு கேட்குறேன், ஆமான் பூஜை. இந்த விளக்கிலேயே அம்மா தனக்கு வேண்டியதெல்லாம் கேட்டுக்கிறாங்க, விளக்கோட பேசுகிறாங்க, நிழலுருவா காட்சி அளிக்கிறாங்க. ஐயா சொன்ன மாதிரி பக்கத்துலேயே இருப்பாங்க, செவற்றில் இருக்க ஓதமாக காட்சி அளிக்கிறாங்க. அப்போ வராகி அம்மா நம்மளை விட்டு எங்கேயுமே போகல. நம்மளை தேடி வந்த தாய் என்னைக்காவது நம்மளை விட்டு போவாளா? நம்மளை பிடிப்பதும் தள்ளுவதும் நம்ம மனநிலையை பொறுத்து. ஐயா சொன்ன மாதிரி எண்ணம் நீரளவுமே ஆகுமாம் நீராம்பல், குணத்தளவுமே ஆகுமாம் வாழ்க்கையோட உயர்வு. நம்மளுடைய குணம் உயர உயர வராகி அம்மாவும் நம்மளை உயர்த்து கொண்டே செல்வார்கள். நம்மளுக்கு குற்றம் வர வர அந்த குற்றத்தை களைவதற்கும் வராகி அம்மா இருப்பாங்க. என்றைக்குமே தெய்வம் கிட்ட வர வரைக்கும் தான் நமக்கு மகா பெரிய பகீரத பிரயத்தனம். ஒரு முறை தெய்வம் நம்ம கிட்ட வந்துட்டாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தெய்வம் நம்மளை விட்டு போகவே போகாது. இது பல அரக்கர்களுக்கு இப்போ சூரபத்மன்லேருந்து எல்லாருக்குமே மோட்சத்தை கொடுத்தவங்க. அதனால் தெய்வத்தை நம்பினார் கைவிடார்.
எப்போதுமே சரணாகதி, ஐயா சொன்ன மாதிரி சரணாகதி. அந்த திரௌபதி அந்த சரணாகதி அடையிற வரைக்கும் பட்ட துன்பம் வேற. என்னைக்கு கிருஷ்ணா கோவிந்தான்னு கையை கூப்பினாங்களோ அன்னைக்கே துகிலானது வளர்ந்து வளர்ந்து அவளுடைய மானம் காப்பாற்றப்பட்டது. நம்பி கும்பிடுங்க, வராகி அம்மா நம் மானத்தை காப்பாற்றுபவர். நம்ம வாழ்க்கையுடைய தரங்களை உயர்ந்து தாழ்ந்து நிற்கின்ற நேரத்தை நம்மளை தாக்கி பிடிச்சி நான் இருக்கேன் அப்படின்னு நம்மளை வழிபோக்கா அப்படி கூட்டி கொண்டு செல்பவர் யார் என்று சொன்னால் வராகி அம்மா. வராகி அம்மா கும்பிட்றதுக்கு மந்திரங்கள் தேவையில்லை, மனசு தேவை. எந்த சமஸ்கிருத மந்திரமோ எதுவுமே தேவையில்லை. விளக்கில் நீங்கள் ஏற்றி கும்பிட்டாலே போதும். நான் எல்லாருக்கும் சொல்வேன், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, முக்கியமாக பௌர்ணமி, இந்த பஞ்சமுக விளக்கை ஏற்றிட்டு வராகி அம்மாவை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஐயா சொன்னது புதுக்கோட்டையில் நான் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கறது தான். ஓம் வராகி தாயே போற்றின்ற வார்த்தை போதும். ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்ய சிரோன்மணி ஸ்ரீ வாராகி நமஸ்துதே, அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாமப்பிரதாயினி ஸ்ரீ வராகி நமஸ்துதே, லூம் வராகி லூம் முன்பத்த பைரவி பாதுகாப்பியம் நமோக என்று ஒவ்வொரு முறை நீங்கள் நமஸ்காரம் பண்ணிட்டு விளக்கேற்றுங்க. அந்த வராகி அம்மாவுடைய அற்புதத்தை காணலாம். எனக்கு இன்றைக்கி ராஜுமா அங்கே போனால் பார்ப்பேன், பல்லூர் வராகி. அந்த பல்லூர் வராகி தான் எனக்கு முதல் முதல்ல காட்சி கொடுத்த இடம். அந்த அம்மா தான் இன்றைக்கும் உலகளவில் எங்கேயோ எத்தனையோ கோடி மக்களுக்கு என்னை பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை வராகி அம்மா எப்படி கொடுக்குறாங்க, அவங்களுடைய அன்புக்கு அந்த பல்லூர் வராகி தான் எனக்கு கிடைத்த ஒரு முதல் ஸ்தலம். நம்புங்க, நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். உங்களுக்கு வரம் வேணுமா, கேட்டது கிடைக்குமா, அந்த அம்மா கிட்ட சரணடைங்க. கடவுள்கிட்ட இதை கொடு அதை கொடுன்னு கேட்காதீங்க. நான் சொல்லித்தர ஒரு சூட்சமும், அம்மா நீ என்னோட வான்னு கூப்பிட்டுருங்க. தெய்வத்தை நம்ம பற்றி கொள்ள வேண்டும். அந்த ஒரு முறை நம்ம தெய்வத்தை நீ என்னோட இருந்துருன்னு சொன்னால் நமக்கு எது தேவை எது தேவையில்லை, எது வேணும் எது வேண்டான்றது அவங்களே கொடுத்துருவாங்க. அம்பிகை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். ஐயா சொன்ன மாதிரி நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தைகள், நம்ம கர்ம வினைகளை அகற்றுவது வரைக்கும் நமக்கு பொறுமை தேவை. எவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பொறுமையோடு இருப்போமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பக்தியினுடைய உயர்ந்த நிலையும் உன்னத நிலையும் அடைவோம். அந்த ஒரு அம்சத்தை கொடுக்கிறவர் யார் என்று சொன்னால் வராகி அம்மா. நமக்கு வலிமையை கொடுத்து சோதனைகளிலிருந்து மீட்டெடுக்கிற வரைக்கும் நம்ம பக்தியில் பொறுமையோ இருக்கணும். அது வரைக்கும் வராகி அம்மா யாரும் தூக்கி எறிஞ்சிடாதீங்க. நீங்கள் தூக்கி எறிஞ்சாலும் அவங்க ஏதோ ரூபத்தில் உங்களோட வந்துட்டே தான் இருப்பாங்க. வளங்களையும் தருவாங்க, வரங்களையும் தருவாங்க, கேட்டதையும் கொடுப்பாங்க, கேட்காதையும் கொடுப்பாங்க. நம்மளை எதிரிகள் இருந்து விட்டு எல்லாரும் முன்னாடி ஒசந்த குடியாக உயர்ந்த குடியாக வாழ வைப்பா. முருகனும் அதை தான் சிறப்பு. முருகனை வேண்டினோன்னா வசந்த குடி உயர்ந்த குடியாக வைப்பாங்க. அண்ணாமலையாரை வேண்டும் போது கார்த்திகை தீபம் ஏற்றும் போது அந்த யார் அந்த முதல் விளக்கு ஏற்றுறாரோ அந்த அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொன்னால் அன்னைக்கு முழுக்க அவர்களுக்கு உயர்ந்த குடி தான். அந்த அண்ணாமலையாருடைய அம்சம்தான் உன்மத்த பைரவர், என் மனைவியாக உன்மத்த பைரவியாக இருக்கின்ற வராகி அம்மா உங்களை என்றைக்கு உயர்த்தி ஏற்றி பிடிப்பாளை தவிர என்றைக்கும் அம்பிகை உங்களை தாழ விடமாட்டார்கள். நம்பிக்கையோட வராகி அம்மா கும்பிடுங்க. வலிமை வராகியா வரங்களை தருவார்கள். ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.
பேராசிரியர் எங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் கிடைச்சிருக்காங்க பாருங்க. இவங்களால இவங்க மூலமாக பாடம் கற்றுக்கொண்ட மாணவர்கள் நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்வா இருக்கு. ஆனா எனக்கு இப்போ ஒரு வேண்டுதல் என்ன தெரியுங்களா? நீங்க தவறா நினைச்சிடாதீங்க. இங்க இருக்கிற எல்லாருமே வாராகியும் நானும்ன்றதை பத்தி இந்த மேடை ஏறி பேசிடணும் தாயே, அதுக்கு கொஞ்சம் நேரத்தை கொடுத்துரு அப்படின்றதுக்காக தான் மேலே வந்து, நீங்க தவறாவே நினைச்சிடாதீங்க. குருஜி ஐயா அவர்களினுடைய கரங்களால் ஒரு அன்பின் பரிமாறல் நம்முடைய பேராசிரியர் அவர்களுக்கு. மிக அழகாக வாராகியும் நானும் என்ற இந்த நிகழ்வில் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட பேராசிரியர் லட்சுமி அம்மா அவர்களுக்கு அன்பின் பரிமாறல்.
ஆதியாய் தோன்றி அகிலத்தை.